Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். பரத்வாஜ் ரங்கன் சுந்தர் சியை பேட்டி எடுத்திருக்காரு. அவருடைய கேங்கர்ஸ் அப்படிங்கிற படம் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர்த் ரிலீஸ் ஆக போகுது. ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர்த்தோ டுவெண்ட்டி ஃபிஃப்த்தோ இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது. அதனுடைய அந்த படத்தை ப்ரமோட் பண்றதுக்காக வந்திருக்காரு. அவருடைய பேட்டி, பரத்வாஜ் ரங்கன் எப்பொழுதுமே அவர் வந்து உலகநாயகன் கமலஹாசனை பத்தி கேட்காம இருக்க மாட்டாரு. அவர் ஒரு கேள்வி கேட்டாரு, கமல் சார் படத்துல உங்களுக்கு பிடித்த படம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்ட பொழுது அவர் என்ன சொன்னார்னா, நான் அந்த ஆன்சரை மட்டும் அதோட வீடியோ தான் பார்த்தேன், இதுல தான் பார்த்தேன், ட்விட்டர்ல தான் பார்த்தேன். நான் வந்து கமல் சாருடைய very very die hard fan, ரொம்ப தீவிரமான ஒரு ரசிகர். அவருடைய படம் தான் என்னுடைய லைஃப் லாங் கெரியருக்கே ஒரு ஆதாரமா இருந்தது அப்படின்னு சொல்றாரு. அவருடைய ஃபேவரட் ஃபிலிம் என்னன்னு கேட்டாரு. முதல்ல வந்து அவர் என்ன சொன்னார்னா, என் கேரியருக்கு ஆதாரமா இருந்தது என்ன அப்படின்னா மைக்கேல் மதன காமராஜன். அந்த மைக்கேல் மதன காமராஜனுடைய அந்த ஸ்கிரீன் பிளே, அந்த ஃபர்ஸ்ட் ஒரு டூ த்ரீ ரீல்ஸோட ஸ்கிரீன் பிளே, முதல்ல டைட்டில் சாங் வரும், அதுக்கப்புறம் ஸ்கிரீன் பிளே எப்படி வரும்னா, ஒரு கேரக்டர் அந்த கேரக்டர் பண்ற ஃபினிஷ் ஆச்சுன்னா அதுலேருந்து அடுத்த கேரக்டர், அதுலேருந்து அடுத்த கேரக்டர், அதுலேருந்து அடுத்த கேரக்டர்னு ஒரு சீனை விட்டோம்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இப்போ ராஜு அவர் வந்து ஃபயர் இன்ஜினை இது பண்றவரா வேலை பார்ப்பாரு. அவர் வந்து ஒரு ஒரு இவரோட ஒரு என்ன சொல்றது பட்டாணி வந்து கடன் கொடுத்துருப்பாரு. கடன் கொடுத்துட்டு அவர்கிட்ட வந்து கடனை கேட்க வருவார். அப்ப ரெண்டு பேருக்கும் பேசிக்கிட்டே பேச்சுவார்த்தை இருக்கும். அப்ப மீனை எடுத்து தூக்கி போடுவாரு. அது வந்து கீழே ஸ்கூட்டர்ல போயிட்டு இருக்கிற காமேஸ்வரனோட பாக்கெட்ல விழுந்துரும். அவர் அதை வந்து சமையல்ல போட்டுருவாரு. அதுல வரக்கூடிய காமெடி, அதாவது இப்படி ஒரு ஒரு கேரக்டர் அடுத்த கேரக்டர், ஒரு கேரக்டர் அடுத்த கேரக்டர்னு. அதே மாதிரி இவங்க போய் நெருப்பை பற்ற வச்சிருவாங்க. அதை அந்த நெருப்பை க இது இது பண்றதுக்கு இவரோட இவர் வருவார், நம்ம ராஜு வருவார். அப்பதான் குஷ்பு அவங்கள மீட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காட்சிக்கு அடுத்த காட்சிக்கும் இப்படி தொடர்புலேயே போகும். அந்த ஸ்கிரீன் பிளே தான் எனக்கு மிகப்பெரிய பாடமா இருந்தது. என் படங்கள்ல இதை தான் நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு காட்சியோட முடிவு அடுத்த காட்சியோட தொடர்ச்சி, இதுதான் இதை தான் நான் ஃபாலோ பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் மிகவும் பிடித்த படம்னா சலங்கை ஒலி. சலங்கை ஒலி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த படம். அதுல வந்து கமல் சார் வந்து அந்த வான் போலே வண்ணம் கொண்ட வந்தாய் கோபாலனை பாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு நல்ல கலையை கத்துக்கிட்டு இப்படி ஒரு கேவலமான ஆட்டம் ஆடுறோமே அப்படின்னு கோவத்துல வந்து ஒரு விநாயகர் சிலை முன்னாடி ஆடுவாரு. அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு வைப்ரேஷன் உடம்புல. ஒரு எங்கேயோ இருக்கிற டைரக்டர் அவர் வந்து நான் கோயம்புத்தூர்ல படம் பார்க்குறேன், என்ன வந்து இப்படி பண்றாருன்னா இப்ப நம்மளும் ஒரு டைரக்டர் ஆகி இந்த மாதிரி படங்கள் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. அதனாலதான் நான் டைரக்டரே ஆனேன். நான் டைரக்டர் ஆனதுக்கும் கமல்ஹாசன் சாருடைய படம் தான் காரணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க நான் கமல் ஃபேன் பாய்னு. லேட்டஸ்டா அதுல இணைஞ்சிருக்கிறவர் சுந்தர் சி.
Thuglife படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு. அதோடைய ப்ரெஸ் மீட்ல வந்து டி ராஜேந்தரை பத்தி உலகநாயகன் கமல்ஹாசன் சொல்லியிருந்தாரு. எனக்கு ஒண்ணுன்னா டிஆர் வந்து ரொம்ப பயங்கரமா உணர்ச்சி வசப்படுவாரு, என் மேல ரொம்ப பயங்கர பாசமா இருப்பாரு. டிஆர் எவ்வளவு பாசமா இருக்காரோ அதை விட ரெண்டு பங்கு அவருடைய மகன் STR வந்து அவ்வளவு பாசமா இருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு போட்டி பொறாமை இந்த மாதிரி நிறைந்த உலகத்துல இதெல்லாம் ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த பழைய பேட்டி ஒண்ணு, அதை பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கமல் ரசிகர்கள் நம்ம ஆட்கள் வந்து அதை எடுத்து அந்த பழைய வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ ஏற்கனவே நம்ம பார்த்து பார்த்தது தான். பட் இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை பார்க்கும் பொழுது சந்தோஷமா இருந்தது. என்னன்னா, அவர் அந்த பேட்டி கொடுக்குறாரு, இப்போ ப்ரெஸ் மீட்டு தான். அதுல வந்து இந்த கமல் சார் வந்து அரசியலுக்காக நான் வந்து இனிமே நான் படம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு, அரசியல் கட்சியில சேர்ந்ததுனால. அது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. நேரா நான் அவர் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு, ஏன்னா நான் அவருடைய தீவிர ரசிகன், அவர் வந்து என்னோட சீனியர். நான் நேரா போயிட்டேன். கமல் சார் நீங்க எப்படி சொல்லலாம் நீங்க நடிக்க மாட்டேன்னு சொல்லி, நான் நீங்க வந்து அதை விடவே கூடாது எந்த காலத்துலன்னு சொல்லி நான் எனக்கு கண்ணுலேருந்து தண்ணி வந்துருச்சு. அவரை நான் கட்டி பிடிச்சேன். அவர் வந்து என்னை கண்ணீரை தொடச்சிட்டு சொன்னார், ராஜு நான் த நான் சொன்னது தப்பு தான் ராஜு, நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த அதை நான் சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் இப்ப பாருங்க, விக்ரம் படம் நடிச்சாரு. அந்த படம் எத்தனை கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு, அது எவ்வளவு பிரமாதமா பண்ணியிருக்காரு. அடுத்த தலைமுறையினர் இன்னைக்கு பாருங்க அவருடைய நடிப்பை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி அதை அவர் ரொம்ப ஹாப்பியா சொன்னாரு. ஆஹ் நான் அவருடைய தீவிர ரசிகன், ஆஹ் ஏன்னா நீங்க வந்து நடிக்க மாட்டேன்னு நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு அழு பயங்கரமா உரிமையோட சண்டை போட்டிருக்காரு. கமல் சாரும் ரொம்ப நெகிழ்ந்து போய் நான் சொன்னது தப்பு தான் ராஜு அப்படின்ட்டாராம் ராஜேந்தர்கிட்ட. ஸோ அந்த மாதிரியான ஒரு உரையாடலாக அது நகர நடந்திருக்கு. அது வந்து அவர் லைவ் அந்த இதுலயே ஓப்பனாக சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். இருபத்தி மூணு இல்லை இருபத்தி ரெண்டு கடைசியில விக்ரம் ரிலீஸ் ஆகி ஒரு ஆறு மாசம் கழிச்சு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் இந்த பேட்டி. ஸோ நம்ம வந்து எப்படின்னா எல்லாமே நம்ம என்ன பண்றோமோ அதுதானே. அந்த அளவு அன்பு சேர்ந்துருக்கு. அவர் அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அவருக்கு அன்பு சேருது. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில அவர் ஏதாவது ஒரு நல்லது பண்ணிக்கிட்டே இருக்காரு, அதுதான் அவருக்கு திரும்பி வருது. இந்த மீம்ஸ்லாம் மூணு டிராகன் வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த மூணு டிராகன் பார்த்தா கமல், Maniratnam, ARRAHMAN மூணு பேரையும் போட்டு அந்த மூணு டிராகனை போட்டு எங்க பார்த்தாலும் அதான் மீம். Thuglife பாட்டுக்கு அப்புறம். ஏன்னா Thuglife 1st single வந்து ரெண்டு கோடி வியூவுக்கு மேல போயிடுச்சு. டூ பாயிண்ட் ஒன் க்ரோர் வியூவுக்கு மேல போச்சு. ரியல் டைம் வியூஸ் இன்னும் கூட இருக்கும். அவங்களோட யூடியூப் இன்சைட்டை பார்த்தோம்னா இன்னும் கூட இருக்கும். பட் அவங்க வந்து நமக்கு என்ன தெரியுதோ அதையே சொல்றாங்க. ஸோ அதுதான் இது. இதுல என்னன்னா இந்த மூணு இதை போட்டு அவங்க போட்டிருக்கிறது என்னன்னா fifteen national awards in single frame, Kamal Haasan four awards, Maniratnam four awards, A R Rahman seven awards அப்படின்னு போட்டு போட்டிருக்காங்க. இன்னொன்று என்னன்னா ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸை பற்றி போட்டிருக்காங்க. அது ஃபிலிம்ஃபேர் அவார்டு ஏக ஏகப்பட்டது இருக்கும் போல் இருக்கு. நாற்பது அவார்டுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தான் போட்டிருக்காங்க. Forty six Filmfare awards அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஃபார்ட்டி ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸு. அதில் கமல்ஹாசனே இருபத்தோரு ஃபிலிம்ஃபேர் அவார்டு, மற்றவங்கெல்லாம் சேர்ந்து பத்தொம்போது அவார்டு. ஸோ நாற்பது ஃபிலிம்ஃபேர் அவார்டு இந்த மூணு பேர். ஆனால் இவங்க மூணு பேர் தான் அந்த ட்ரிபிள் டிராகன் அப்படிங்கிற மீம் போடுறதுக்கு கரெக்டான ஆட்கள். அதுவும் ARRAHMAN பயங்கரமான ஃபேன் பாயா மாறிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே அவர் ஃபேன் பாய் தான், அவர் பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. கமல் சாருக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா அவருக்கு வந்து மர்மயோகி படத்துல வந்து கம்போசிங்ல உட்கார்ந்தது, அவரோட டிஸ்கஸ் பண்ணது, பாட்டு ரெக்கார்ட் பண்ணது, அந்த மாதிரி பல அனுபவங்கள் இருக்கு கமல் சாருக்கும் ஏஆர் ரஹ்மானுக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து மியூசிக்கல் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா ஹாலிவுட்லலாம் மியூசிக்கல் தனியாக வரும், பாட்டுக்குன்னே படம் வரும். இப்போ நினைத்தால் இனிக்கும் படத்துல வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு பாட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு மியூசிக்கல் பண்ணணும். கமலஹாசன், ARRAHMAN, Maniratnam அப்படி பண்ணுவாரான்னு தெரியல. கமலே டைரக்ட் பண்ணா நல்லா இருக்கும். ஒரு மியூசிக்கல் கம்ப்ளீட்டா ஹாலிவுட்ல வர மாதிரி ஒரு ஃபுல் முழுக்க முழுக்க பாட்டுக்காகவே ஒரு படம் அது பண்ண நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சவுண்ட் ஆஃப் மியூசிக்னு ஒன்று ஒன்று வரும். அதுக்கப்புறம் வேற ஒரு படம் வந்தது, நிறைய ஆஸ்கார் அவார்டெலாம் வாங்கினது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அந்த மாதிரி ஒன்று பண்ணணும், பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்த படம் லாலா லேண்டு. இந்த லாலா லேண்டு மாதிரி ஒரு மியூசிக்கல் பண்ணணுங்கிறது தான் ரெண்டு பேருடைய ஆசை. அதை தான் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு கமல் சார் வந்து மியூசிக்கல் பண்ணுவோன்னு கேட்டாரு, லாலா லேண்டு மாதிரி அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருந்தாரு. அந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒன்று பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா இப்ப வந்து படத்துல பாடல்கள் கம்மியாயிட்டு இருக்கு. ஒரு பாட்டு அந்த ஒரு ஒரு பாட்டோ ரெண்டு பாட்டோ அந்த ஒரு பாட்டும் வந்து அந்த கிரெடிட்ஸ்ல போடுறாங்க. மீதி பாட்டெல்லாம் பழைய இளையராஜா போட்டை போட்டு ரொப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லாமல் ஒரிஜினலா பண்ணா நல்லா இருக்கும்.